இந்த உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடி. இந்த மூத்த குடியில எண்ணிக்கையில பெருங்குடி வன்னியர் குடி. நான் பிறந்த சமூகத்தை நேர்மையற்ற முறையில ஒரு படத்துல நீங்க வந்து கரைப்படுத்தி அண்ணன் மாவீரன் காடுவெட்டி குரு அவர்களுடைய பெயரை வைத்து என் இனத்திற்கும் என் மொழிக்கும் சம்பந்தமில்லாத ஒரு இயக்குனர் ஞானவேல்ங்கிறவர் அந்த தவறை செய்து இந்த மண்ணில் அமைதியாக அருகருகே வாழ்ந்த ரெண்டு பெருங்குடிகளை நான் தாதான்னு சொன்ன காடுவெட்டி குருவை ரவுடின்னு சொன்ன, வேணும்னா சந்தனக்காடு எடுத்த கௌதமன் மாவீரன், நீங்க மாவீரன்னு சொல்ற காடுவெட்டி குரு வரலாறு எடுக்க ஒரு பேரரசை சுமந்த இனம்னு ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும், அதுவும் குறிப்பாக ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக நிறுவி இந்த உலகத்துல 400 ஆண்டுகள் பேரரசாக வாழ்ந்த இனம் வேற எதுவும் இல்லை. அந்த இனத்துல நின்று படை நடத்தி ஆட்சி செய்த ஒரு மரபுல இருந்து வந்தவனாகத்தான் எப்படியாவது தமிழ் திரையுலகத்துல ஜெயிச்சே ஆகணும் நாமெல்லாம் அப்படின்னு சொல்லி எப்பவும் எனக்கு தோளை தட்டி கொடுக்கிற பேரன்பிற்குரிய சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், சந்தனக்காடு தந்த ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும்,
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, 100% ப்ரொஃபஷனல்.
எங்கள் முந்திரிக்காட்டின் ஆகப்பெரும் வரலாறு படையாண்ட மாவீரா வருகிற செப்டம்பர் 19ஆம் தேதி உலகமெங்கும் படம் வெளியாக போகுது. உண்மையிலே நான் இங்க ஒரு உணர்ச்சி வயப்பட்ட நிலையில தான் நின்றுட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் மிக செறிவாக அடர்த்தியாக நான் பிறந்த என்னுடைய மண்ணினுடைய வரலாற்றை ஒரு பேரதிர்வுகளோடு எடுத்து முடிச்சிட்டேங்கிற திருப்திலாம் இல்லை. முழு நிறைவோடு எடுத்துட்டதுங்கிறது அது உறுதியானது. ஆனால் அந்த நிலையில நான் வந்து உணர்ச்சி பெருக்கோடு நான் இங்கே நிற்கல. முதல்ல இந்த படைப்பை எடுக்கணும்னு நான் பிறந்த இந்த கடலூர் மாவட்டத்துக்கு தான் வந்தேன், நெய்வேலிக்கு. என்னுடைய பேரன்பிற்குரிய சகோதரர் குரலமுதன் அவர்களையும், எங்களுடைய ஐயா உமாதேவன் அவர்களையும், மதிப்பிற்குரிய ஐயா நீலமேகம் அவர்களையும், என்னுடைய பேரன்பிற்குரிய சகோதரர் சரவணகுமார் அவர்களையும், இவர்களெல்லாம் தொடக்கத்தில் கல்விராயர் ஐயா அவர்களையும், மலர்வாசகம் ஐயா அவர்களையும், பிரியாடெக் பாஸ்கர் அவர்களையும், எல்லாரையும் நான் இங்கே வந்து தான் சந்திக்கிறேன். இங்கே வந்து சந்திச்ச நிலையில இப்படி ஒரு படைப்பு செய்யணும். கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? இந்த படைப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட என்னுடைய உணர்வை உள்ள கிடக்கைய நான் எடுத்து வச்ச போது, தொடங்குவோம், அது கொண்டுட்டு போய் முடிக்கும் அப்படின்னு முதல் 10 லட்சத்தை குறிஞ்சிப்பாடி திரௌபதி அம்மன் வாசல்ல படைச்சு கொடுத்தது 13 கோடியாக மாறி இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரு பேரதிர்வுகளை ஏற்படுத்த படையாண்ட மாவீரா தயாரா நிக்குது. முதல்ல இங்க வந்திருக்கிற எனது அன்பிற்குரிய மருத்துவர் வள்ளுவன் அவர்களுக்கும், சகோதரர் தர்மலிங்கம் அவர்களுக்கும், TNVK Saravanakumar அவர்களுக்கும், விருதை பிரபாகர் அவர்களுக்கும், VK foundation ஐயா பேரன்பிற்குரிய எங்களுடைய மூத்தவர் மலர்வாசகம் அவர்களுக்கும், வடலூர் சிவகுமார் ராமானுஜம் அவர்களுக்கும், டாக்டர் அன்பழகன், டாக்டர் விஜயராகவன், என்னுடைய பேரன்பிற்குரிய சகோதரன் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொன்னது போல ஒரு முறை, கம்பனின் வெற்றி ராவணனை படைத்தது, கௌதமனின் வெற்றி வீரப்பனை படைத்தது அப்படின்னு ஒரு முறை சொன்னார். அதற்கு உயிர் கொடுத்த என்னுடைய சகோதரன் கராத்த ராஜா அவர்களுக்கும், நாங்கள் சொன்ன உடனே நான் வந்து இருப்பேன் உங்களோடுன்னு இங்கு ஓடோடி வந்து முன்வரிசையில் அமர்ந்திருக்கிற எனது பேரன்பிற்கும் பெருமரியாதைக்குரிய உரிய சகோதரன் கோ ஜெகன் அவர்களுக்கும், ஆசிரியர் செல்வராஜ் ஐயா, எப்ப இரவு வந்தாலும் அவர் வீடு எங்களுக்காக திறந்திருக்கும். அக்கா எங்களுக்காக உணவு செஞ்சு வச்சுட்டு ராத்திரில அவங்க காத்திருப்பாங்க. செல்வராஜ் ஐயா குடும்பத்திற்கும், சிவசங்கர் ராமானுஜம் அவர்களுக்கும், பேராசிரியர் வேழவன் அவர்களுக்கும், பத்திரக்கோட்டை ஐயா ஹரிதாஸ் அவர்களுக்கும், குறிஞ்சிப்பாடி ஹரிகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், என்னுடைய பேரன்பிற்குரிய சகோதரன் செந்தமிழ் செல்வன் அவர்களுக்கும், முதனை ஜோதி அவர்களுக்கும், பாடல் பாடிய எங்கள் வீட்டு பிள்ளை KG Lakshmi Priya அவர்களுக்கும், நான் எப்பொழுதும் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு படைப்புகளால் எனக்கு தொடங்கி வைத்து சந்தனக்காடு தந்த ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும், எப்படியாவது தமிழ் திரையுலகத்தில் ஜெயிச்சே ஆகணும் நாமெல்லாம் அப்படின்னு சொல்லி எப்பவும் எனக்கு தோளை தட்டி கொடுக்கிற பேரன்பிற்குரிய சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், என்னுடைய பேரன்பிற்குரிய சகோதரர் வழக்கறிஞர் கோபிநாத் அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் என்னுடைய பேரன்பையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். நான் அதிகம் பேசுறதுங்கிறது அது நீங்கள் ஒரு படைப்பை செஞ்சதுக்கு பிறகு இந்த படைப்பை எப்படியாவது பாருங்க, இந்த படைப்பை வெற்றி படைப்பாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு படைப்பாளி ஒரு படத்தை எடுத்துட்டு கெஞ்சவே கூடாது, கெஞ்சவே கூடாது. உயிரோவியமா ஒரு நெருப்பு சிற்பமா ஒரு படைப்பை எடுத்துட்டு கம்பீரமா நீங்க பார்க்கணும். நீங்க பார்க்க இந்த படைப்பு வெற்றி பெற அடுத்தது எங்களுடைய முந்திரிக்காட்டினுடைய இன்னொரு உன்னதமான மாவீரன் தோழர் தமிழரசன் வரலாறை அடுத்தது நாடுகிறார். இந்த உலகமே பல வல்லரசு நாடுகள் இணைஞ்சு நின்று என் தாய்க்கும் தாய் மொழிக்கும் சமமான எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் ஆண்ட அந்த மண்ணை அழித்த கூட்டத்தை இந்த உலகத்தின் முன் மண்டியிட சந்தனைக்காடை போல ஒரு வன்னிக்காடு அந்த படைப்பை எடுக்கணும். இதெல்லாம் இலக்காக கொண்டு ஒரு பெரு நெருப்பை சுமந்து சந்தனக்காடு, முந்திரிக்காடு, வன்னிக்காடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த பயணத்துல இந்த மண்ணுல பிறந்த, கடலூர் மாவட்ட மண்ணுல பிறந்தவனாக எல்லா தமிழர் குடிகளுக்கும் ஓடி நின்று போய் போராடி இருக்கேன். நீங்க தேவர் கல்லூரி மீட்பா இருக்கட்டும், அனிதா வீட்டில் அதிகாலை 6 மணிக்கு போராடினதாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டுக்கு அவனியாபுரம் வாடி வாசல்ல நின்று ரத்தம் சிந்தி அந்த பெரும் புரட்சியை, தை புரட்சியை தொடங்கி வச்சதாக இருக்கட்டும், ஈழ மண்ணிற்காக ஐநா சபையில படைப்புகள் மட்டுமில்ல நேரடியாக நின்று போய் போராடினதாக இருக்கட்டும், ஆக எல்லாமே இந்த மண்ணில் பிறந்தவனாக, இன்னும் சொல்ல போனா 6 தலைமுறையாக கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பக்கத்தில் இருக்கிற ஆக்கனூர் பாளையத்தில் என் தலைமுறை. ஆனா என்னுடைய விதைங்கிறது அரியலூர் மாவட்டம் RS மாத்தூருங்கிற ஊருக்கு பக்கத்துல சோழன் குடிக்காடு, அந்த செம்மண்.
1000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உலகத்தின் முக்காவாசி நாடுகளை பிடித்து தமிழ் இனத்திற்கு, இந்த தமிழ் இனம் ஒரு பேரரசை சுமந்த இனம்னு ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும், அதுவும் குறிப்பாக ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக நிறுவி இந்த உலகத்துல 400 ஆண்டுகள் பேரரசாக வாழ்ந்த இனம் வேற எதுவும் இல்லை. அந்த இனத்துல நின்று படை நடத்தி ஆட்சி செய்த ஒரு மரபுல இருந்து வந்தவனாகத்தான் நான் இத்தனை இடத்துக்கும் போய் நின்று போராடினேன். ஆக இந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாக தமிழ் இனத்துல தமிழர் குடி எங்கு நீதி அநீதி இழைக்கப்பட்டாலும், அவர்களுக்கு ஒரு பெரும் சிக்கல், ஒரு பெரும் சிதைவு வந்தாலும், இந்த மண்ணுல இந்த வேர்ல பிறந்து எல்லா இடத்துக்கும் போய் போராடினவன் நான் பிறந்த சமூகத்தை நேர்மையற்ற முறையில ஒரு படத்துல நீங்க வந்து கரைப்படுத்தி அண்ணன் மாவீரன் காடுவெட்டி குரு அவர்களுடைய பெயரை வைத்து அவர்கள் வணங்குகிற அந்த அக்னி குண்டத்தை அவமதித்ததுங்கிறது எல்லாருக்கும் நின்று கேட்டேன்னா அதற்கும் போய் நியாயம் கேட்டேன். ஏயா இப்படி செய்யறீங்க? என் இனத்திற்கும் என் மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு இயக்குனர் ஞானவேல்ங்கிறவரு அந்த தவறை செய்து இந்த மண்ணில் அமைதியாக அருகருகே வாழ்ந்த ரெண்டு பெருங்குடிகளை கருத்து மோதல் அல்லது கசப்பு, ஒரு தகிப்பு இதெல்லாம் உருவாக்குகிற உங்களுடைய நோக்கம் நேர்மையற்றது, அயோக்கியத்தனமானதுன்னு நான் எல்லாருக்கும் நின்று கேள்வி கேட்டது போல கேட்கவே நான் வந்து ஒரு சாதி வெறியனாக கட்டமைக்கப்பட்டேன். மாறாக அதன் தொடர்ச்சியாக ஒரு கட்டத்தில் இன்னொரு ஊடகவியலாளர், என்னுடைய சகோதரன், என்னுடைய உறவினன், எங்கள் கௌதமன் கேட்டதில் என்ன தப்புன்னு அந்த இயக்குனருடைய நண்பனாக கேட்டபோது நான் தாதான்னு சொன்ன காடுவெட்டி குருவை ரவுடின்னு சொன்ன, வேணும்னா சந்தனக்காடு எடுத்த கௌதமன் மாவீரன், நீங்க மாவீரன்னு சொல்ற காடுவெட்டி குரு வரலாறு எடுக்கட்டுமே, எடுத்து இந்த உலகத்தின் முன்னாடி காட்டட்டுமே, அது வெற்றி அடையட்டுமே, அதை நாங்க பார்க்கிறோமே அப்படின்னு இலக்காரமாக சொன்னபோது அந்த சவாலை இன்முறுவலோடு ஏற்று இந்த 3.5 ஆண்டு காலம் இந்த படைப்பு செய்யறதுக்கு எண்ணற்ற தடைகள், எண்ணற்ற தடைகள். நான் சொன்ன இந்த படைப்பு ஏற்படுத்துகிற தாக்கத்தை விடவும் இந்த படைப்பு செய்வதற்கு நான் பட்ட ரணம், வலி, துயரம் என் வாழ்நாள் முழுவதும் அனுபவித்ததை இந்த 3.5 ஆண்டுகளுக்குள்ள நான் அனுபவிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லை. ஏன்னா இந்த உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடி. இந்த மூத்த குடியில எண்ணிக்கையில பெருங்குடி வன்னியர் குடி.
அது ஒரு சாதாரணமாக வெந்ததை தின்னுபிட்டு விதி வந்தா சாகிற கூட்டம் இல்லை. இந்த மண்ணுக்காக இனத்துக்காக யுத்தம் நடத்தி இந்த மண்ணையும் இந்த மண்ணின் மாண்பையும் காலங்காலமாக சண்டை போட்டு தன்னையே பலியிட்டு இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு இனம். நீங்க இந்த இனத்தை யாரும் கொண்டாட வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், இந்த மண்ணில் குறவர் குடியாக இருந்தாலும் கோணார், நாவிதர், முதலியார், பறையர், தேவர் எவராக இருந்தாலும் இந்த மண்ணில் எவனும் உயர்ந்தவனும் இல்லை, எவனும் தாழ்ந்தவனும் இல்லை. அப்படி இருக்கிற நிலையில திட்டமிட்டு இந்த வன்னியர் குடியை மட்டும் வேற இருக்கணும், அவமானப்படுத்தணும், எண்ணிக்கையில பெரிய கூட்டமாக இருந்தாலும் அவர்களை அடிமைப்படுத்தணும், அவர்களுடைய கல்வி உரிமை, வேலை உரிமை, வாழ்வியல் உரிமை அத்தனையும் சிதைத்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை நாங்க அடக்கி ஓரமா வச்சுட்டோம், நீங்கெல்லாம் யார்றான்னு இந்த மண்ணுக்கும் இனத்துக்கும் மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் இந்த மண்ணை நீண்டங்கடு நாளமா ஆண்டுகிட்டு இருக்கு. அப்ப இந்த பெருங்கூட்டமே அடங்கிருச்சுன்னா தமிழர் குடி எதுவுமே தலையெடுக்காது. இந்த குடியில பிறந்துதான் எல்லா இடத்துக்கும் ஓடுன. இந்த குடிய வேற இருக்கணும்னு ஒட்டுமொத்தமாக நின்ன கூட்டத்தை கருவறுக்கணும்னு முடிவு பண்ணிதான் படையாண்ட மாவீராவை நான் எடுத்திருக்கேன். எனக்கு யார் மீதும் என் இனத்துக்கு எவன் எதிரியோ அவன் எனக்கு எதிரி. தமிழர் குடிகளுக்காக என் உயிரை கொடுப்பான் அத்தனை பேருக்கும். ஆனால் நான் பிறந்த ஒரு குடிய தரை சாய்க்கணும்னா வேற வழியே இல்லை, அதற்கு எதிரான யுத்தத்தை நடத்தி ஆகணும். ஏன்னா வன்னியர் சமூகம் விழுந்தால், ஒரு பெரும் சமூகம் விழுந்தால் அரசியலாக, கல்வி உரிமையற்ற நிலையில, வேலை உரிமையற்ற நிலையில, வாழ்வியல் நிலையற்ற முறையில இந்த சமூகம் விழுந்தால், நான் எப்படி ஜல்லிக்கட்டுக்கு போகும்போது ஒரு நாட்டு மாடு, நம்மளுடைய காளை மாடு இந்த மண்ணில் மறைந்தால், வெறும் ஜல்லிக்கட்டு மாடு மட்டும்தான் இந்த மண்ணின் மாடாக இருக்கு, மீதி எல்லாம் கறிக்கு கேரளாவுக்கு ஏத்திட்டான். அதன் பிறகு இந்த மண்ணுல இயற்கை விவசாயம் இருக்காது, இந்த மண்ணின் மாடு இருக்காது, மலட்டுத்தனமான ஜெர்சி மாடு எல்லாம் இங்க வந்துடும். அது வந்ததுன்னா அது பாலை குடிச்சா மனிதன் மலடாவான். நீங்க உரம் போட்டு தின்ன சோறை சாப்பிட்டா மலடாவான். ஆக அடுத்தடுத்த தலைமுறைகள் மலடாயிருங்கிற கோபத்துல தான் ஒட்டுமொத்த என் தமிழினமும் அந்த ஆளுமையோட அந்த ஆண்மைத்தனமான இந்த மண்ணில பிறந்த பெண் குழந்தையா இருந்தாலும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் இந்த மண்ணில் வீரத்தோட அறத்தோட வாழணும்னு தான் நான் அவனியாபுரம் வாடிவாசல்ல ரத்தம் சிந்தினது. அதுபோல ஒட்டுமொத்த தமிழினமும் தலை நிமிரணும்னா எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். அதுல இந்த இனத்தை வீழ்த்தி எல்லா இனத்தையும் சாய்க்கணும்னு நினைக்கிற இந்த இனத்திற்கு சம்பந்தம் இல்லாத கூட்டத்துக்கு பதிலும் பதிலடி மட்டும் இல்ல, உன்னையும் இந்த மண்ணையும் காக்கணும்னா ஒரு தாய் மக்களாக நில்லுங்கன்னு சொன்ன, நின்னு காட்டின மாவீரன் குரு அவர்களுடைய முழுமையான வரலாற்றை தான் இங்க படைப்பு செஞ்சிருக்கான். அறத்தோட படம் மீதி பேசணும்னு நினைக்கிறேன். நான் பேசுவதை விடவும் என் படைப்பு பேசணும். என் இனத்திற்குரிய நான் பிறந்த சமூகம், நான் பிறந்த சமூகத்துக்கு அருகில அழகாக கூடி வாழ்ந்த பிற தமிழர் குடி, இது அத்தனையும் நாம ஒன்றாக கைகோர்த்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் நமக்கு கிடைக்கும். அத்தனை உரிமையோட இந்த மண்ணில் தலை நிமிர்ந்து வாழ முடியுங்கிறது இருக்குல்ல, அது இன்னைக்கு மிக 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 முக்கியமானது. அதாவது இந்த படைப்பில் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களுடைய வரலாறு எடுத்திருக்க. இவன் ஒரு சாதி வெறிய, இவன் மேல நம்ம ஒரு கரைப்படுத்தி காயப்படுத்தி இவ்வளவு காலம் தமிழ் தேசியம்னு நின்ன தோழர் தமிழரசன் புலவர் கலியபெருமாளுடைய உயிர் தோழனாக வாழ்ந்த என்னுடைய தந்தையினுடைய வழி நடப்பவன் நான். ஆனால் என்னையே கரைப்படுத்தி இதோட முடிச்சு கட்டிடலாம், தமிழ் தேசியமா இவன் ஒரு காலம் இனி எழ முடியாதுன்னு முகநூல், ட்விட்டர், நீங்க வந்து இன்ஸ்டாகிராம், எழுத்து எல்லா இடத்திலையும் மிக வேகமாக ஒரு தீவிர கருத்து யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க செய்யுங்க. இந்த படைப்பு 95% வரைக்கும் உங்களை குதூகலப்படுத்தும், உணர்ச்சி வயப்படுத்தும், முடி சிலிர்க்கும், ஆன்மாவை உழுக்கும். கடைசி 10 நிமிடம் அவன் வன்னியனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் பட்டியல் சமூகத்தவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் மலையாளி தெலுங்கர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் கருப்பினத்தவன் வெள்ளைக்காரனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் மனிதனாக இருந்தால் போதும், அவனுக்கு இதயம் இருந்தால் போதும், அவனுக்கு கண்ணு மட்டும் இருந்தால் போதும். கதறி அழுது கன்னங்களில் வழிந்து அவன் நெஞ்ச நனைக்கும், அவனுக்குள்ள இருக்கிற அழுக்க குப்பையை கரைக்கும். இந்த சமூகம் காலங்காலமாக எப்படி இந்த மண்ணுக்காக இனத்துக்காக நேர்மையா நின்னது, பல நூறு கோடிகள் விலை பேசியும் ஒருத்தன் விலை போகாம கம்பீரமாக எப்படி இந்த மண்ணை விட்டு மறைந்தான், மூச்சை நிறுத்தினாங்கிற ஒரு பெரும் வரலாறு. இது படம் மட்டும் இல்ல, பாடம், ஒரு வரலாறு. ஒரு வரலாற்றை மட்டும் சொல்வதல்ல, இந்த மண்ணில மீண்டும் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்குகிற வரலாறாக இந்த உலகம் பிரகடனப்படுத்தும். நீங்க சந்தனக்காடு எடுப்பதற்கு முன்னாடி வரைக்கும் அவன் கொலகாரன், கொள்ளக்காரன், சந்தன மரத்தை வெட்டி வித்தவன், யானையை கொன்னு தந்தத்தை வித்தவன். சந்தன காட்டுக்கு பிறகு உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள் அவன் ஒரு வனக்காவலன், தமிழ் இனத்தின் எல்லைச்சாமின்னு சொல்லுச்சு. எப்படி சந்தன காடோ அது போல படையாண்ட மாவீரா. இன்னொரு விடயம், இங்க உளவுத்துறை, காவல்துறை எல்லாமே வந்திருக்கு கவனத்தோட. அவங்கெல்லாம் வந்து இங்க எங்களோடு அமர்ந்திருக்கிறது எனக்கு மகிழ்ச்சி. ஒரு ஓரமா நிற்பாங்க, குறிப்பெடுப்பாங்க. அவங்களும் உரிமையோடு வந்து உட்கார்ந்திருக்கிறதுக்கு என்னுடைய மகிழ்ச்சியும் அன்பையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
காலங்காலமாக இந்த மண்ணை காக்க யுத்தம் செய்த சோழர் கொடியான புலிக்கொடியை ஏந்தி இந்த மண்ணுக்காக, மானத்துக்காக, வரலாற்றுக்காக, வரைபடத்துக்காக வேல் வேல் வெற்றி வேல் வீரவேல்னு போர் நடத்திய கூட்டம், யுத்தம் செய்த கூட்டம், இந்த மண்ணை வரலாற்றை ஒரு பேரரசாக மாற்றிய கூட்டம். இன்னைக்கு என்னுடைய தாய் மண்ணை, என்னுடைய தாய் மண்ணை, நான் பிறந்த கடலூர் மண்ணை இன்னைக்கு கூறு போட்டுக்கிட்டு இருக்க அதிகார வர்க்கம் என்எல்சிங்கிற யமனை வச்சுக்கிட்டு இன்னைக்கு தாறுமாறாக கூறு போட்டுக்கிட்டு இருக்கு. என் நெஞ்சில நான் என்ன வார்த்தை கொண்டு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஒரு முறை நேரடியாக போனேன். ஒரு காவலர் படை என்ன வழிமறிச்சு, இது இந்த ஊருக்குள்ள வர்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னுது. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இந்த ஊருக்குள்ள வர்றதுக்கு நான் யாரையா கேட்கணும், நீங்க யார் யாருன்னு நான் கேட்டேன். என் மண் இது, என் மண், என் ஊர், என் உறவினர்கள், எல்லா தமிழர் குடியும் வாழ்கிற என்னுடைய உறவினர். எங்கெங்கேயோ போய் என் இனத்திற்காக நான் யுத்தம் செஞ்சவன், கருத்து யுத்தம் செஞ்சவன். ஜல்லிக்கட்டு போராட்டத்தை விடுங்க, கத்திப்பாகராங்கிற ஒரு போராட்டம் பல்லாயிரக்கணக்கான வாகனம் மட்டும் நிறுத்தல, 27 விமானத்தையும் நிறுத்தி இந்திய அதிகார வர்க்கத்தை நிலகுலைய செஞ்சது. என்னை பார்த்து இந்த மண்ணில் உனக்கு என்ன வேலைன்னு அதிகார வர்க்கம் என்னை கேட்டது. நான் ஒவ்வொரு நாளும் படப்பிடிப்புக்கு போகும்போது, நெய்வேலியில தங்கி படப்பிடிப்புக்கு ஒவ்வொரு நாளும் அதிகாலையில போகும்போது, அந்த வில்லுடையான்பட்டு வேலுடையான்பட்டு வழியாக போகும்போது ஒவ்வொரு ஊராக, ஊரற்ற ஊராக, மணல் மேடுகள் பொதி பொதியாக, வானத்தில் இருக்கிற மேகங்களைப் போல பொதி பொதியாக என்னுடைய ஊர்கள், 35க்கு மேற்பட்ட எங்களுடைய ஊர்கள் மண் துகள்களாக கிடந்தது. அப்படி பார்த்துக்கிட்டு போகும்போது எத்தனையோ முறை அருகில ஓட்டுநர் இருப்பான், தம்பி, என்னை அறியாமல் தேம்பி தேம்பி அழுதிருக்கேன். அந்த ஒவ்வொரு ஊரை விட்டும் என் மக்கள் சட்டி புட்டி புள்ள குட்டி, கையில கிடைக்கிற பாத்திரங்கள், தானியங்கள், ஆடு மாடு, அந்த விவசாய கருவிகளை எடுத்துட்டு ஊரு ஊரா அவர்கள் காலி பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது அடிச்சு அவர்களை துரத்துனதற்க, அதை நினைக்க நினைக்க இப்பொழுதும் ஈழத்தில் எங்களுடைய உறவுகள் எப்படி சிதைக்கப்பட்டதோ பக்கத்திலிருந்து பார்க்கல. 21 பேர் தீ குளிச்சான். எண்ணற்ற போராட்டங்களை லயோலா கல்லூரி மாணவர்களோடு நடத்தினேன். இன்னும் வழக்கு நடக்குது. ஆனால் நான் பிறந்த மண் சூறையாடப்பட்டது. அந்த வழியாக போகும்போது ஒவ்வொரு நாளும் விம்முவேன். நான் சொல்றேன், எங்கள் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள் ஜேஎல்சின்னு விரிவாக்கம் பண்ண நினைச்ச போது அந்த மண்ணில் ஒரு மாவீரனாக பல கோடி ரூபா பேரம் பேசும்போது 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்த தலைநகரமா வச்சு தாண்டா உலகம் முழுக்க ஆண்டோம். அந்த மண்ணை என்ன விலை பேசி வரேன்னா நானோ என் மண்ணோ ஒரு காலமும் சோரம் போக மாட்டோம். உங்களையும் மாத்திக்க, உங்க எண்ணத்தையும் மாத்திங்க. ஊருக்குள்ள திருட வந்தாலே நாங்க ஓட ஓட அடிச்சு துரத்துவோம். ஊரையே திருட வந்தா உயிரோட அடிச்சு புதைச்சிருவோன்னு அந்த அத்து மீறி உள்ள வந்த கூட்டத்தை எதிர்த்து யுத்தம் செஞ்ச பெரும் வரலாறு தான் படையாண்ட மாவீரா. இன்னைக்கு அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள் இல்லாம போகலாம். அந்த மண்ணில் பிறந்து இன்னும் மானத்தோடு வீரத்தோடு வாழ்கிற மீதம் இருக்கிற கூட்டம், அதிலையும் ஒருவனாக நிற்கிற நான், என் தமிழினம் எங்க சிதைக்கப்பட்டாலும் ஓடி ஓடி நின்று உயிரே போனாலும் பரவாயில்ல, திரும்பி வீட்டுக்கு வருவது என்னுடைய நோக்கம் அல்ல. இந்த உயிரே போனாலும் இந்த இடத்துல அத்துமீறுகிற அதிகார வர்க்கங்களை எதிர்த்து நின்று அவர்களுடைய கொட்டத்தை அடக்கி அவர்கள் நிலைநாட்ட நடக்கிற திட்டத்தெல்லாம் அப்புறப்படுத்த நின்னது போல இந்த படைப்புல மட்டும் இல்ல, இப்ப சொல்றேன், எல்லாம் குறிப்படுத்துங்க. சொல்லிட்டு செய்யறது தான் இந்த மண்ணுல மானத்தோட பிறந்த இந்த மரபுல வந்தவனுடைய எங்களுடைய வேலை. ஜேஎல்சி எப்படி காடுவெட்டி குரு அவர்கள் தடுத்து நிறுத்தினார்களோ அதுபோல புவனகிரி உள்ளிட்ட கத்தாழை உள்ளிட்ட எங்களுடைய கிராமங்களுக்குள்ள வந்தால் ஒரு யுத்தம் நடக்கும். எழுதி வச்சுங்க, எவன்ல எமனே வந்தாலும் எங்கள் மக்களை வீட்டை விட்டு, காட்டை விட்டு, வாழ்வியலை விட்டு துரத்திட்டு எவன் எவனோ சந்தோஷமாக இருக்க, வெளிச்சமாக்க, எங்கள் வாழ்க்கையை இருட்டாக்க நினைத்தால் எல்லா இடத்துலையும் போய் எப்படி நின்னனோ அப்படி ஏற்கனவே நான் நின்றுட்டு போயிருக்கேன், மறுபடியும் நிற்பேன். இது எங்கள் மண்ணை, இனத்தை, மொழியை, எங்களுடைய உரிமையை காக்கிறதுக்கான ஒரு பேராயுதம் தான் படையாண்ட மாவீரா. அதனால இந்த படைப்பின் வெற்றிங்கிறது தமிழினத்தின் தலை நிமிர்வு.
அதனால எங்களுக்கு நான் இந்த படைப்பை செய்யணும்னு வந்தபோது, இந்த படைப்பை சுமந்து நிற்கும் போது, இந்த படைப்பை சரியாக கொண்டுட்டு வரணும்னு நிற்கும் போது, இங்கே கீழே எண்ணற்றவர்கள் பெயர் சொல்ல முடியாத, வரிசைப்படுத்தி சொல்ல முடியாத ஒரு சொன்ன நீண்ட நேரமாகும். ஆனால் இந்த படைப்பு உலகம் முழுக்க ஒரு பேர் அதிர்வை ஏற்படுத்தி ஒரு உன்னதமான வெற்றி அடையும் போது மீண்டும் உங்கள் முன்னாடி கடலூர் மண்ணில் நான் வந்து நிற்பேன். அப்ப சந்திப்போம், போராட்ட களம் உட்பட. நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.